Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரவை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு லட்டு எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த லட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபெஸ்டிவல் காலங்கள்லையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த லட்டை பொறுத்தவரை நம்ம அதிகமாக இனிப்பு வந்து திகட்டுற மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டாக எவ்வளோ சேர்த்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நார்மலாக நம்ம ஏரியா கடைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ரவை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெருசாக தான் இருக்கும். அதனால இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம லேசாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வந்து சின்ன சின்ன துகள்களாக கிடைக்கட்டும். அதுக்காக இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ இது இந்த மாதிரி சின்னதாக இருக்கணும். இதுதான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக லட்டு செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் வந்து சரியாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து லட்டு பண்ணோம் அப்படின்னா தான் நல்ல வாசனையாக நல்ல டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு, நெய் வந்து கொஞ்சம் கரைஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த ரவா, அதை அப்படியே இதுக்குள்ளே சேருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுங்க. இப்போ இந்த நெய்யிலே பார்த்தீங்கன்னா இந்த ரவை நல்லா வறுபடணும். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து நீங்கள் லட்டு பண்ணீங்க அப்படின்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். லட்டு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பச்சை வாசனை வர மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ வந்து இதை நல்லா நம்ம வந்து வறுத்தெடுத்துட்டோம். இந்த டைமில் சரியாக அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய கோகோனட். நீங்கள் கடையில் டெசிகேட்டட் கோகோனட் வாங்குறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலே தேங்காவை வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா போட்டு அடிச்சுட்டு லோ ஃப்ளேமில் வறுத்தெடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கோகோனட் கிடைக்கும். இது வந்து அரை கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டு கொஞ்சம் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை அப்படியே நம்ம மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் சரியாக அரைக்கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து சரியான அளவு சர்க்கரையாக இருக்கும், ரொம்ப எல்லாம் இருக்காது. நம்ம மேக்ஸ் மினிமம் எவ்வளோ வச்சு சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க விடணும். இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ஸ்டேஜில் இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாக ஆரம்பித்ததுமே நம்ம வந்து பாகு பதம் பார்த்துடலாம். ஒரு கையில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி மாதிரி வந்து உடையணும். இதுதான் பர்ஃபெக்டான கம்பி பதம். இப்போ வந்து கொஞ்சமாக நட்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக கேஷ்யூ முந்திரி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸ் திராட்சை, உலர் திராட்சை போட்டிருக்கேன். இப்போ இது இவ்வளோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவா எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். வறுத்தெடுத்து வச்சோம்ல அதுதான். இந்த மாதிரி முந்திரி திராட்சையை நம்ம பாகில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது லட்டு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் அந்த நட்ஸ் எல்லாமே. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரவாயும் நம்ம தேங்காவும் வறுத்தெடுத்தோம்ல அதை அப்படியே இதுக்குள்ளே போட்டு நல்லா இந்த பாகு மொத்தமும் எல்லா பக்கத்துலேயும் படும்படியாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நிறைய பேர் லட்டு பிடிக்கிறாங்க. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ரவை வந்து அந்த அளவுக்கு வேகாது. அப்போ நம்ம சாப்பிடும்போதும் ரவை வந்து பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பாலோ இல்லைன்னா தண்ணியோ நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு கால் கப்பு போல் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே நல்லா கெட்டு போயிடும். இதுவே தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு டு நாலு நாள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த ரவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். அரை கப்பு தான் தண்ணி சேர்க்கணும், அதுக்கு மேலே சேர்த்துடவே கூடாது. இப்போ பாருங்கள், அந்த ரவை அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது, பொறுக்கக்கூடிய சூடு வாரது வரைக்கும் நம்ம ஆற வைக்கணும். அதுக்கப்புறமா லேசாக அந்த சூடு இருக்கும்போதே நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடணும். இல்லை அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிரும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு வராது. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது இந்த மாதிரி லட்டு பிடிச்சிருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக லட்டு வந்திருக்குன்னு. இது ரொம்ப பர்ஃபெக்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக லட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல சூப்பரான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.